இஸ்ரேலின் இனப்படுகொலை காசாவில் மட்டும் நின்றுவிடாது, ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் எச்சரிக்கை. காசா போர் நிறுத்தம் ஆரம்பமாகும் இடைவிடாத விமான சேவை. காசாவில் கண்காணிப்பு பத்திரத்தை மேற்கொள்ளும் ஆயுதமேந்திய அமெரிக்க தனியார் பாதுகாப்பு ஒப்பந்ததாரர்கள். குடியுரிமை மாற்றத்தை ஏற்படுத்தும் ட்ரம்ப் அமெரிக்க நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகுவதாக டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு. சூடானில் சமூக ஊடகங்களுக்கு தற்காலிக தடை விதிப்பு. திருமண வயதை 9ஆக குறைத்து ஈராக்கில் நிறைவேற்றப்பட்ட சட்டம். ஞாயிற்றுக்கிழமை போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து 3250க்கும் மேற்பட்ட உதவி லாரிகள் காசாவிற்குள் நுழைந்துள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. ஆனால் காசா மீதான இஸ்ரேலின் போரில் 15 மாதங்களுக்கு பிறகு பாலஸ்தீனிய பகுதியில் பெரும்பாலான உள்கட்டமைப்புகள் அழிக்கப்பட்ட நிலையில் நீர் விநியோகம் முக்கியமான மட்டத்தில் உள்ளது. இந்த நிலையில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் ஜெனின் அகதிகள் முகாமில் உள்ள தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இஸ்ரேலிய ராணுவம் அதன் பெரிய அளவிலான நடவடிக்கையை தீவிரப்படுத்துகிறது மற்றும் அதன் விளைவுகள் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரை முழுவதும் உணரப்படுகின்றன. காசாவில் செய்தது போல் இந்த பாலஸ்தீன நகரங்களையும் தரைமட்டமாக இஸ்ரேலிய படைகள் விரும்புவதாக மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். காசா மீதான போர் அக்டோபர் 2023 தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் தங்கள் தாக்குதலின் அளவையும் அதிர்வெண்ணையும் அதிகரித்து கிட்டத்தட்ட 900 பாலஸ்தீனியர்களை கொன்றது மற்றும் ஆயிரக்கணக்கானவர்களை காயப்படுத்தியது. ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் ஆயுதமேந்திய பாலஸ்தீனிய போராளிகளை ஒழிப்பது காசா மீதான போருக்கான அதன் மிகையான இலக்குகளின் ஒரு பகுதியாகும் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. ஆனால் இந்த ராணுவ தாக்குதல் முடிவுக்கு வரவில்லை என்றால் இஸ்ரேலின் இனப்படுகொலை காசாவில் மட்டும் நின்று விடாது என்று ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், இந்த வார தொடக்கத்தில் காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகு இஸ்ரேலுக்கான விமான பயணம் தொடர்ந்து இயல்பு நிலைக்கு திரும்புவதால் ஏப்ரல் 1ஆம் தேதி நியூயார்க்கில் இருந்து டெல் அவிவ் வரை இடைவிடாத சேவையை மீண்டும் தொடங்குவதாக டெல்டா ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. டெல்டாவின் சேவையை மீண்டும் தொடங்குவதற்கான முடிவு அரசு மற்றும் தனியார் துறை பங்காளிகளுடன் நெருக்கமான ஒருங்கிணைப்பில் நடத்தப்பட்ட ஒரு விரிவான பாதுகாப்பு மதிப்பாய்வை பின்பற்றுகிறது என்று டெல்டா குறிப்பிட்டுள்ளது. விமான நிறுவனம் தனது வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பிற்கு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருகின்றது. மேலும் டெல் அவிவ் மற்றும் அங்கிருந்து செல்லும் நடவடிக்கைகளுக்கு கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வழங்குகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். டெல்டாவின் அறிவிப்பு British Airways, Air France, Lufthansa மற்றும் பட்ஜெட் விமான நிறுவனமான ஈசிஜெட் அனைத்தும் இஸ்ரேலுக்கான சேவைகளை மீண்டும் தொடங்குவதை உறுதிப்படுத்திய சில நாட்களுக்கு பிறகு வந்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் வெடித்து அக்டோபர் 7க்கு அடுத்த மாதங்களில் பல விமான நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கான சேவைகளை நிறுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் ஆயுதம் ஏந்திய அமெரிக்க தனியார் பாதுகாப்பு ஒப்பந்ததாரர்கள் காசாவில் கண்காணிப்பு பத்திரத்தை மேற்கொள்வார்கள். பலாத்காரமாக இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தெற்கு காசாவிலிருந்து மீண்டும் போரினால் சிதைந்த பிரதேசத்தின் வடக்கில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு செல்லும் போது வாகன சோதனைகளை மேற்கொள்வார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்த விதிமுறைகளுக்கு இணங்க வடக்கு நோக்கி ஆயுதங்களை கொண்டு செல்வதை தடுக்கும் அதே வேளையில் ஒழுங்கான வாகன இயக்கத்தை உறுதி செய்வதை இந்த கூட்டமைப்பு நோக்கமாக கொண்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற நிலையில் பல்வேறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்து இட்டார். இந்த நிலையில் அமெரிக்காவில் பிறந்த குழந்தை ஒன்றின் தாய் அல்லது தந்தை அமெரிக்க பிரஜையாக அல்லது சட்டப்பூர்வமான நிரந்தர குடியிருப்பாளராக இல்லாத நிலையில் குறித்த குழந்தையின் குடியுரிமையை அங்கீகரிப்பதனை மறுக்கும் உத்தரவிலும் கையெழுத்திட்டார். நிலைமை இவ்வாறு இருக்க எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் அமலாகும் வகையில் இந்த உத்தரவை செயல்படுத்துவதற்கு அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையிலேயே குறித்த உத்தரவை செயல்படுத்துவதனை இடைநிறுத்திய அமெரிக்க நீதிமன்றம் இந்த உத்தரவு அரசியலமைப்புக்கு முரணானது என்று குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் அமலாகும் வகையில் இந்த உத்தரவை செயற்படுத்துவதற்கு அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையிலேயே குறித்த உத்தரவை செயல்படுத்துவதனை இடைநிறுத்திய அமெரிக்க நீதிமன்றம் இந்த உத்தரவு அரசியலமைப்புக்கு முரணானது என்று குறிப்பிட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகுவதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற சில மணி நேரங்களில் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்து உலக சுகாதார அமைப்பு முக்கிய நன்கொடையாளரின் நடவடிக்கை வருத்தம் அளிப்பதாக தெரிவித்தது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கொரோனா பெருந்தொற்று மற்றும் இதர சர்வதேச சுகாதார நெருக்கடிகளை தவறாக கையாண்டதாக உலக சுகாதார அமைப்பை குற்றம் சாட்டிய டொனால்டு ட்ரம்ப் அமைப்பிலிருந்து விலகுவதாக குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பிலிருந்து 2026ஆம் ஆண்டு அமெரிக்கா ஜனவரி 22ஆம் தேதி வெளியேறும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகும் முன்பு கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்கூட்டியே தகவல் அறிவிக்க வேண்டும். அத்தோடு 1948 அமெரிக்க சட்டசபை கூட்டு தீர்மானத்தின் கீழ் வாஷிங்டனின் நிலுவைத் தொகையை செலுத்த வேண்டும். ஒட்டுமொத்த நிதியிலிருந்து சுமார் 18% தொகையை அமெரிக்கா உலக சுகாதார மையத்திற்கு வழங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூடானில் வன்முறை தொடர்பாக சமூக ஊடகங்களுக்கு தற்காலிக தடை விதித்து தெற்கு சூடான் உத்தரவிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் சூடான் நாட்டில் ராணுவ ஆட்சி நடைபெற்று வருகின்றது. அதனை எதிர்த்து துணை ராணுவத்தினர் போராடி வருகின்றார்கள். இதனால் இருதரப்புக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டு உள்நாட்டு கலவரமாக வெடித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த மோதலில் அப்பாவி பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் பலியாகி வருகின்றனர். இதற்கிடையே கெசிரா மாநிலத்தில் தெற்கு சூடானின் போராளி குழுக்களால் கொலைகள் நடப்பதாக கூறும் சூடானின் கட்சிகளால் அப்பகுதி மக்கள் கோபமடைந்துள்ளனர். இதனால் தெற்கு சூடானில் உள்ள சூடானிய வர்த்தகர்களுக்கு சொந்தமான கடைகள் சூறையாடப்பட்டன. தெற்கு சூடானில் கடந்த 17ஆம் தேதி ஊரடங்கு உத்தரவை அதிகாரிகள் விதித்தனர். இந்த நிலையில் அண்டை நாடான சூடானில் வன்முறை தொடர்பாக சமூக ஊடகங்களுக்கு தற்காலிக தடை விதித்து தெற்கு சூடான் உத்தரவிட்டுள்ளது. பொதுமக்களை பாதுகாக்க இந்த நடவடிக்கை அவசியம் என வலியுறுத்திய தேசிய தொடர்பு ஆணையம் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு அனுப்பிய உத்தரவின்படி 90 நாள் வரை நீடிக்கக்கூடிய தற்காலிக தடை இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என்றும் நிலைமை கட்டுக்குள் வந்தவுடன் இந்த உத்தரவு நீக்கப்படலாம் என்றும் தெரிவித்துள்ளது. ஈராக்கில் பெண்களுக்கு திருமண வயதை 9ஆக குறைத்து நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு தற்போது சட்டமாக மாற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குழந்தை திருமண தடை சட்டம் 1950 கொண்டுவரப்பட்டது. ஆனாலும் 28% பெண்கள் 18 வயதிற்கு முன்பாகவே திருமணம் செய்து கொள்வதாக ஐநா அறிக்கையில் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் ஈராக் நாட்டில் பெண்ணின் திருமண வயதை 9ஆக குறைக்க சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முன்னர் 18 இருந்த நிலையில் 9ஆக குறைக்க நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு கிளம்பிய நிலையிலும் நாடாளுமன்றத்தின் பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு தற்போது சட்டமாக மாற்றப்பட்டுள்ளது. அதன்படி ஈராக்கில் பெரும்பான்மையாக வசிக்கும் ஷியா முஸ்லிம் பெண்களின் திருமண வயது 9ஆகவும் சன்னி முஸ்லிம் பெண்களின் திருமண வயது 15 ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 100 மைல் வேகத்தில் பலத்த காற்றுடன் இயோவின் புயல் வீசக்கூடும் என வானிலை அலுவலகம் தற்போது சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் உலக நாடுகளில் தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்ற வானிலை மாற்றங்களின் வரிசையில் தற்போது பிரித்தானியாவில் மணிக்கு 100 மைல் வேகத்தில் இயோவின் புயல் வீசக்கூடும் என்பதால் பிரித்தானியாவின் இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து மற்றும் வேல்ஸ் முழுவதும் மஞ்சள் மற்றும் அம்பர் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களை அவதானமாக செயற்படுமாறும் பிரித்தானிய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் இயோவின் புயல் காரணமாக ஸ்கொட்லாந்தில் இன்று ரயில் சேவைகள் நிறுத்தப்படும் என்றும் மணிக்கு 100 மைல் வேக காற்று வீசக்கூடும் என்பதால் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 100 ஆண்டுகளில் இதுபோன்ற ஒரு புயல் பிரித்தானியாவில் ஏற்படவில்லை என வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ஸ்கொட்லாந்தில் இன்று தொடருந்து சேவைகள் நிறுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு தொடருந்து பயணிகளுக்கு மாற்று போக்குவரத்து சேவைகள் இருக்காது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஸ்கொட்லாந்தின் தலைநகரில் உள்ள பாடசாலைகள், அருங்காட்சியகங்கள் மற்றும் பூங்காக்கள் நாளை மூடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.